மகளே வேணா கொத்தி கொண்டிருக்க பாருங்கள். ஆ பார்த்து பார்த்து இப்படி வட்டி அவசரத்துல கொத்தி விட்றாங்க. இதை பிடிச்சி விளக்கையா வேலைஞ்சாலும்
பார்த்து பார்த்து
தந்திரம் படைத்த ராஜ வீரன் படைத்த எமது அண்ணன் லட்சன் அவர்கள் கொத்துகிறார் கொத்துகிறார். ஹலோ ஜூடிஷன மக்களே, நாங்கள் அவினேஷ்.
பேசுவீங்க. முதல் மாதம் அம்மா பேசுவீங்க. இந்த காலையில் என்ன பயப்படுறா?
மரவள்ளிக்கு மண் கூட்டுறதை பார்க்க போற மகளே.
இந்த இந்த காலையில் பார்த்து பாருங்க. கண்டிப்பாக நல்ல வரும் நம்புறா. அது இல்லாம பிச்சை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ
மரவள்ளிக்கா சும்மா குளிக்க படி சாப்பிட்டு அந்த மாதிரி மகளே மரவள்ளிக்கலாங்க. நாங்கள் காய்ச்சதுக்கு அப்புறம் புடுங்காங்களே யாரும் வீடியோ போடுவாங்களே, அதையும் பார்க்கணும்,
வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த
செஞ்சாகணும். நான் செய்தான் மகளே வாங்க வாங்க மரவள்ளி சாப்பிடலாம். மகளே வேணா கொத்தி கொண்டிருக்கிறார் பாருங்கள். வீராம்பிரத்துடன் அண்ணன் கொத்தி கொண்டிருக்கிறார். வெரி குட் என்கிறார் அவரை பாராட்டியதற்கு. ஆளது வீராம்பீரம் என்று வீராம்பீரம் இல்லை, அவர் சோதனை கொத்துகிறார். போய் சவுத்து விட்டார் போல. நான் தான் அந்த ஒரு சிறந்த வீரன் கொத்தி கொண்டு இருக்கிறார் பாருங்க மகளே. என்ன சோபா ஸ்லோ உறைஞ்சு உறைஞ்சு கடவுளே இப்படி ரப்ப செய்து கொத்திமா பார்த்து பார்த்து இப்படி வட்டி அவசரத்துல கொத்தி விட்றாங்க. இதை பிடிச்சி வேலை நல்லா செய்யாம என்ன கூடாமலே என்ன செய்கிறேன் நல்லா இருக்கின்ற பார்த்தீங்களா? அண்ணா செய்யல பாராட்டுறாரு. அவ்வளோ நல்ல வேலை செஞ்சுக்கிறான். பார்த்தீங்களா மகளே? நல்லா பாராட்டும். விளக்கையா வேலைஞ்சாலும்
பார்த்து பார்த்து
கொத்துனது ஒரு எப்படி என்ன செய்யுது?
உங்களை எடுத்து எடுத்து நீங்க இந்த சின்ன மரவள்ளி பலியாயிட்டு இங்கே ராஜசந்திரம் படைத்த ராஜ வீரன் படைத்த எமது அண்ணன் லட்சன் அவர்கள் கொத்துகிறார் கொத்துகிறார் கொத்துகிறார். தண்ணியை ஊத்துனா தண்ணி நிக்காது நிக்காது நி அவன் தண்ணியை ஊத்துனா தண்ணி அது நிரம்பாது நிரம்பாது.
வந்து
எப்படி மக்களே இதெல்லாம் அப்புறம் ஓட்ட பானைகள தண்ணி வந்துடும், கீழே ஓட்டையால போயிருவே மக்களே. அளவு தண்ணி. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடிகடு, எமது நாட்டு அன்னதுர போட்ட இந்த கொடியடா, இது மண்டவெறிய நெறியடா, தோட்டா திரியாலடா, தொடா தொடா கொஞ்சம் பொடிக்கடு, தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடிக்கடு. இல்லைண்ணா இல்லைண்ணா மரவள்ளிக்கெல்லாம் சாப்பிட முக்கியமாக கமெண்ட்ல ஓடுங்க. உங்கள் அவினேஷ், பாய் பாய்.